அனைவருக்கும் வணக்கம். இராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து மு. வெள்ளைப்பாண்டியன் பேசுகின்றேன். இன்று எதை பற்றி பேச இருக்கிறோம்னா, குறிப்பாக பிறருக்கு உதவி செய்தல், தானம் செய்தல், உயர்கல்விக்கு உதவி செய்தல், இப்படி பல மனிதர்களை நம்ம பார்த்துருப்போம் வாழ்க்கையில். அதே மாதிரி தான் தமிழகத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நமது நாட்டின் நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் குரலாக ஒலித்த அன்பு அண்ணன் OPR என்று அழைக்கப்படும் OPR Rabindranath அவர்கள் தலைமையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் பேரியக்கம் OPR கரம் கோர்ப்போம் என்ற ஒரு மிகப்பெரிய அறக்கட்டளை. அந்த கரம் கோர்ப்போம் அறக்கட்டளை யாருக்காக, எதற்காக தொடங்கினார் என்பதை பற்றி நான் சொல்ல இருக்கிறேன். குறிப்பாக பார்த்தோம்னா தமிழகத்தில் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் நடைபெற்று வருகிறது. இந்த OPR கரம் கோர்ப்போம் என்பது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்களை மக்கள் மத்தியில் ஒரு விதையாக விதைத்திருக்கின்றார்கள். அந்த விதையோடு நாமும் இணைந்து செயல்பட்டால் நாளை தமிழகத்தின் விருட்சமாகவும் இந்தியாவின் வழிகாட்டியாகவும் இந்த OPR கரம் கோர்ப்போம் என்ற அறக்கட்டளை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லப்படும். அதற்குத்தான் அனைத்து மக்களும் கூகுளில் போயிட்டு OPR நிலையான மாற்றத்திற்கான நாம் ஒன்றாக நிற்க வேண்டும், நிலையான மாற்றம் நிலையான மாற்றம் இருந்தால் தான் நாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா OPR உதவும் கரங்கள், நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறது. அது என்னென்ன பண்ணுறோம்? உயிர் சாரல், நிலசாரல், உயர் தொழில், வெற்றி சிறகு. உயிர் சாரல் அப்படிங்கிறது இரத்த தானம், உடல் உறுப்பு தானம். இப்படி யாருக்காவது ஒரு விபத்து ஆயிடுச்சு, நம்ம யார்கிட்டாவது ரத்த தானம் கேட்குறோம். இப்போ நம்ம தமிழ்நாடு முழுக்க பல நபர்கள் பிளட் டொனேட் பண்ணுறாங்க. அதில் நம்ம OPR கரம் கோர்ப்பத்துடன் இணைந்து ரத்த தானம் கொடுக்கலாம், பல்வேறு உதவிகளை இதன் மூலியமாக செய்யலாம். அதற்கு வந்து இந்த உயிர் சாரல் பெரும் உதவியாக இருக்கிறது. நிலசாரல் அப்படிங்கிறது என்ன? வளர்ந்து வரும் உலகமயமாதல், இயற்கை சூழலை பாதுகாக்கணும், அதுக்கு என்ன பொல்யூஷன்ஸ் அதிகமாக வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதிக அளவில் மரங்களை நடணும். ஒரு பசுமை புரட்சியை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும். இந்த பசுமை புரட்சி இந்தியா முழுவதும் பேசும் அளவில் இருக்க வேண்டும். அதற்கு கிராமங்கள் தோறும் மரம் நட வேண்டும் என நம்முடைய பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார். அவர் காட்டிய பாதையிலே கிராமந்தோறும் மரங்களை நடவு செய்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உயர் தொழில். இன்றைக்கி எல்லா கிராமங்களும் என்ன இருக்காங்க, படித்த இளைஞர்கள் இருக்காங்க. ஆனால் வேலைவாய்ப்பு இருக்கா? கிடையாது. நம்முடைய OPR கரம் கோர்ப்போம் சார்பாக கிராமப்புற இளைஞர்களை மேம்பாடு செய்து சரியான வழிகாட்டுதல் படி வேலைவாய்ப்பை உருவாக்குவது, அதற்குத்தான் இந்த உயர் தொழில். அதுபோல் பல்வேறு சுய தொழில்கள், தொலைநோக்கு பார்வைகள் இதெல்லாம் உருவாக்குவது இளைஞர்களுக்கு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வெற்றி சிறகுகள். வெற்றி சிறகுன்னு பார்த்திங்கன்னா அடுத்த ஜெனரேஷன் இன்றைக்கி உரிய இளைஞர்களுக்கு வந்து உடல் உழைப்பு அதிக அளவில் தேவை, விளையாட்டு மீது அதிக ஆர்வம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம இந்த வெற்றி சிறகு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உயர வேண்டும் என்றால் வெற்றி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேட் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உயர வேண்டும். அதற்கு இந்த OPR கரம் கோர்ப்பத்துடன் இணைந்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். அதுபோல் மிக குறிப்பாக இது வந்து நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, எஸ்எம்எஸும் பண்ணலாம். உங்களுடைய செல்ஃபோனில் OPR four TN என்பதை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு ஜீரோ ஐந்து என்ற நண்பருக்கு குறுஞ்செய்தி அனுப்புவது மூலம் இந்த OPR கரங்கோர்ப்பத்தை வலுப்படுத்தலாம். அதுபோல் எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க, ஃபோனும் பண்ணலாம். டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, பதினெட்டு ஜீரோ ஜீரோ இருபது இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற நம்பருக்கு டோல் ஃப்ரீ நம்பருக்கும் ஃபோன் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கலாம். தமிழகம் வளம் பெற, இந்தியா உலகின் மிகப்பெரிய நாடாக வல்லரசாக மாற OPR கரங்கோர்ப்பத்துடன் இணைந்து செயலாற்றுங்கள், செயல்படுங்கள். வென்றிடுவோம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். அன்புடன் கமுதி மு வெள்ளைப்பாண்டியன். நன்றி.